Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I think எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக ஒரு சிறிய ஒரு ஆன்மீக பயணம் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்திருக்க கோயில் பேர் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயில். இது Kerala வில் Thiruvananthapuram டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இதுக்காக நம்ம முதல் தரிசனம் பார்க்குறதுக்காக நம்ம மார்னிங்கே கொஞ்சம் ஏர்லியாக எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு இங்கே நம்ம வந்துட்டோம். காலைல 5 மணி தரிசனத்துக்கு இவ்வளோ க்ரௌட் இருக்குது. சரி பார்ப்போம். I think இப்போ கோயிலுக்குள்ளே ஃபோன் அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வெளியிருந்து மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு வழியாக தரிசனம் முடிஞ்சதுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட்டுக்கு அப்புறம் தரிசனம் முடிஞ்சது. வெளியே வந்து பார்த்தோன்னா இங்கே பஜனை பாடிட்டு இருந்தாங்க.
வேர்ல்டு ரிச்சஸ்ட் காட் இன்னும் அழைக்கப்படுற Kerala வில் இருக்க Thiruvananthapuram கோயிலுக்கு வந்திருக்கோம். எஸ், நேம் is Padmanabha சுவாமி கோயில். ஹியர் ரொம்ப நாளாக பார்க்கணும் ஒரு ஆசை, தான் ஃபைனலாக வந்திருக்கோம். சரி, இப்போ நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6 o'clock இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரத்தில் பார்ப்போம்னு தெரியல. ஸோ let's see. சரி, ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு கியூ இருக்குது, பார்க்கலாம்.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கியூ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வெளியே வரைக்கும் நிற்கிறாங்க. ஃபோன் வேறு not allowed. So பார்ப்போம். அதாடா ஃபைனலாக தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க.
ரொம்ப பழமையான கோயில், வேர்ல்டு ரிச்சஸ்ட் டெம்பிள் இதில் ஒன்று.
ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் பக்கமாக க்யூ நின்று ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டேங்க.
ஒயிட்டு ப்ளஸ் கோல்டு அந்த மாதிரி இருக்கும்.
சிறப்பான தரிசனம். அடா எதுக்கு தான் ஏன் இப்போ தான் தெரியுது ஏன் இவ்வளோ க்யூ வருது, இதுக்காக மக்கள் என்னைக்குன்னு பார்க்குறாங்கன்ட்டு. உண்மையாலுமே சிறப்பான தரிசனம். கோவிந்தா கோவிந்தா. இந்த கோயில் விட்டு போகிறதுக்கு மனசே வரல.
ஜூம் பண்ணு பண்ணு போதும் போதும், நல்லா இருக்காது.
அடா அடா உண்மையாலுமே சிறப்பான ஒரு ஆர்கிடெக்சர், நல்லா கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க.
என்னென்ன எடுக்கிறியோ எல்லாம் எனக்கு
எவ்வளோ நேரம்னு பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணுது. அடுத்ததாக நம்ம வந்த கோயில் பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ பரசுராமன் கோவில். இந்த கோவில்லையும் ஃபோன்லாம் அலோடு இல்லைங்க. ஒரு வழியாக ஆனால் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இங்கேயும் ஓரளவுக்கு கூட்டம் தான், பட் ஆனால் அந்தளவுக்கு கியூ இல்லை. சிறப்பாக தரிசனம் முடிந்தது.
வருவேன்.
அது வாங்கிட்டு வாங்க மாமன் சொல்லி, மாமன் சொல்லி அது வாங்க.